Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொண்டக்கடலையும் கத்திரிக்காயும் வச்சு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரை மூடி தேங்காய் நல்லா இந்த மாதிரி கீறி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 7-8 பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 3 தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் 1 கப் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தெல்லாம் நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பெரிய சைஸ் கத்திரிக்காயாக 3 கத்திரிக்காய் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் எடுத்து வச்சுருக்கேங்க, காரில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் வீட்டிலேயே அரைச்சதுங்க 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அப்படி உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லாட்டி 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து 2.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க தேவையான அளவுக்கு. இப்போ தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதி நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி விட்டோம்னா குழம்பு நல்லா கொதிச்சிரும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் நான் இது கூட சேர்த்துருக்கேன். லைட்டாக 2 கொதி வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கத்திரிக்காய் போட்டு கொண்டக்கடலை குழம்பு எப்படி சேர்ந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.